இன்னைக்கு Australia vs Afghanistan match மழை விழுந்து கேன்சல் ஆனால் கூட ஆஸ்திரேலியா செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் 273 ரன் எடுத்தாங்க. ஆனால் ஆஸ்திரேலியா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 13 ஓவர்லேயே 109 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஆஸ்திரேலியா ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுச்சு. அப்போ தாங்க பயங்கரமாக மழை விழுக ஆரம்பிச்சிருச்சு. திரும்ப மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தா கடைசி வரைக்கும் மேட்ச் ஸ்டார்ட் ஆகவே இல்லைங்க. இதனால இந்த மேட்ச் வந்து கால் ஆஃப் ஆயிடுச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு வந்து 4 பாயிண்ட் வந்து கிடைச்சனால அவங்க ஈஸியாக செமிஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. அடுத்து என்னதான் இந்த குரூப்பில் சவுத் ஆஃப்ரிக்கா ஆப்கானிஸ்தான் ரெண்டு டீமும் செமிஃபைனல் ரேஸில் இருந்தாலும் சவுத் ஆஃப்ரிக்கா அன்அஃபிஷியலாக செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அது எப்படி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆப்கானிஸ்தானுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் இந்த வாய்ப்பு ரொம்ப கஷ்டமாக தாங்க வந்திருக்கு. இப்போ ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், இங்கிலாந்து வந்து சவுத் ஆஃப்ரிக்காவை வீழ்த்தினா மட்டும் பத்தாது, மிகப்பெரிய அதிரிபுதிரியான வெற்றி வந்து அடையணும். இப்போ வந்து இங்கிலாந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்க சவுத் ஆஃப்ரிக்காவை 207 ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணணுங்க. இதே சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எம்புட்டு ரன் எடுத்தாலும் சரி அதை வந்து இங்கிலாந்து 11.1 ஓவர்லேயே சேஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் ஆப்கானிஸ்தானால் செமிஃபைனலுக்கு வந்து போக முடியும். இல்லைன்னா அவங்களால போகவே முடியாதுங்க. இதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம் சவுத் ஆஃப்ரிக்காவும் அன்அஃபிஷியலாக செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் உண்மையிலே என்னதான் இன்னைக்கு மழையே விழுகலைனா கூட ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மேட்சை ஜெயிச்சிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு ஆவரேஜான ஸ்கோரை தான் வந்து அடித்தாங்க. அதில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி ஆப்கானிஸ்தான் ஃபீல்டிங்கில் எக்கச்சக்கமான சொதப்பலை வந்து பண்ணிட்டாங்க. ஹெட்டு கேட்சை மிஸ் பண்ணது ஒரு பெரிய தவறு, அதுக்கப்புறம் ஒரு கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் என்னதான் பேட்டிங் பவுலிங் ரெண்டுலேயும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கொஞ்சம் ஃபீல்டிங்கில் சொதப்பிட்டு தான் வந்திருக்காங்க. இதை நம்ம இங்கிலாந்துக்கு எதிரான மேட்ச்லேயே வந்து பார்த்தோம். இங்கிலாந்துக்கு எதிரான மேட்ச்லேயே ஃபீல்டிங்கில் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணாங்க. அதையும் மீறி இங்கிலாந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணனால தான் அந்த மேட்சை ஆப்கானிஸ்தானால் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. ஆனால் இந்த மேட்ச்லேயே ஃபீல்டிங்கில் வந்து சொதப்பினால தான் ஆப்கானிஸ்தான் ஒரு போரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமாவது அவங்களோட ஃபீல்டிங்கை கொஞ்சமாவது இம்ப்ரூவ் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.